toilet டில் இருக்க அழுக்கு கரையை நிமிஷத்தில் போக வைக்க ஒரே ஒரு socks இருந்தால் போதும். உங்களோட கஷ்டமான வீட்டு வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாகவும் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிற inskirt இருந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம வாங்கி பல வருஷம் இருக்கும், நமக்கு சைஸ் செட் ஆகாது, சின்னதாக இருக்கும், இல்லைன்னா குட்டையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நல்லா ஹைஜீனாக இருக்கிற inskirt எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த இன்ஸ்கர்ட்டோட உள்பக்கமாக இப்போ நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இந்த இன்ஸ்கர்ட்டை இப்போ நான் உள்பக்கமாக திருப்பி எடுத்துட்டேன். நல்லா திருப்பி எடுத்ததுக்கப்புறம் இந்த இன்ஸ்கர்ட்டோட அடிப்பகுதியை நம்ம இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்படி புடவைக்கெல்லாம் மடிப்பு எடுப்போம் அதே போல் தாங்க. இந்த மாதிரி உங்கள் கைகள்னால ரஃப்பாக மடித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ கையில் பிடிச்சிருக்கிறது பாவாடையோட அடிப்பகுதி. அடிப்பகுதியை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துட்டு இப்போ இந்த பாவாடையை நம்ம பாதி போர்ஷனாக பிரிக்க போகிறோம். இந்த பாவாடையோட நடு பகுதியில் ஒரு நாடா, அப்படி இல்லைனா கயிறு, அப்படி இல்லைனா தலைக்கு போடுற இது போல் ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பாவாடையோட நம்ம நல்ல பக்கம், அதாவது வெளிப்பக்கம் தான் திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ செய்யும்போது அந்த உள்பக்கம் இருக்கிற அந்த நாட் போட்ட பகுதி உள்ளே போயிடுங்க. இது போல் போட்டு விட்டுருங்க. இப்போ உள்ளே இருக்கிற அந்த பாவாடையோட மடிச்சிருக்கிற பகுதியை நல்லா லெவல் பண்ணி ஈவன் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது குட்டியாக நமக்கு ஒரு பேக் மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிற பழைய துணிகளை போட்டு விட்டுறலாங்க. சில நேரம் நம்ம யாருக்காவது கொடுக்கணும்னு துணிகள் எடுத்து வச்சுருப்போம். அதை நம்ம அப்படியே கபோர்டில் வச்சுனா நிறைய இடத்த அடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அது போல் இருக்கிற பழைய துணிகளை நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, நீங்கள் வேஸ்ட்டுன்னு தூக்கி வச்சுருக்க எந்த ட்ரெஸ் இருந்தாலும் இது போல் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அந்த நாடாவை நல்லா இது போல் இழுத்து சுருக்குனீங்கன்னா இது குட்டியாக இந்த மாதிரி ஆயிடுங்க. நம்ம துணியை அசிங்கமாக மூட்டை போல் கட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீட்டாக அழகாக நம்ம எடுத்து வைக்கலாம். இது பார்க்குறதுக்கு சின்ன குஷன் மாதிரி இருக்குங்க. இதை நம்ம டிவி எதுவும் பார்க்கும்போது கீழே உட்கார்றதுக்கு பதிலாக இந்த குஷனில் உக்காந்துக்கிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் தலையணை கம்மியாக இருக்கும்போது இது நம்ம காலுக்கு தலையணையாக கூட பயன்படுத்தலாம். இது பார்க்க அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சமையல் பயன்படுத்துகிற எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம மஞ்சத்தூளும் எண்ணெயும் சேர்த்துருக்கிறதுனால இதில் நம்ம எந்த காய்கறி போட்டாலும் அந்த காய்கறிகளோட கலர் மாறாது. குறிப்பாக கத்திரிக்காய்லாம் தண்ணியில் போட்டோன்னா சீக்கிரம் கருத்து போயிடும். அதுக்கு பதிலாக இது போல் தண்ணியில் போடுங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ரொம்ப நேரத்துக்கு கருத்து போகாமல் இருக்கும். எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் சமையல் பண்ணாலும் இந்த காய்கறிகள் கருத்து போகாமல் இருக்க இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற கத்தி எல்லாத்தையும் நம்ம ஷெல்ஃப்லேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வைப்போம். இந்த கத்தியை நான் சொல்கிற மாதிரி இது போல் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு பாருங்கள். அதாவது ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே இந்த கத்தி நல்லா சில் ஆகிற வரைக்கும் வச்சு விட்டுருங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் வச்சாலே போதுங்க. இது நல்லா சில்லுன்னு ஐஸ் மாதிரி இருக்கும். இது நல்லா ஐஸ் மாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த கத்தியை நம்ம எடுத்துக்கலாம். இது எதுக்காக செய்யலாம், இது எப்போ செய்யணும்னு சொல்கிறேன். நீங்கள் வெங்காயம் கட் பண்ண போகிறீங்க, அதுவும் நிறைய வெங்காயம் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை செய்யுங்க. இது போல் சில்லுன்னு இருக்கிற கத்தியில் வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணெரிச்சல் இருக்காது, கண்ணில் தண்ணி வராது. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் எலுமிச்சை பழத்தை நம்ம கட் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். சில நேரம் நம்ம கட் பண்ணாமலும் இந்த எலுமிச்சை பழத்தை சாறு பிழியலாங்க. இது போல் கட் பண்ணாமல் இந்த எலுமிச்சை பழத்தை சாறு பிழியும் போது இந்த லெமன் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை செய்கிறதுக்கு நீங்கள் இது போல் இந்த லெமனை நல்லா தேய்ச்சி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட கத்தி எடுத்து இந்த எலுமிச்சை பழத்தோட உள்பகுதியில் 2-3 இடத்துல குத்தி விட்டுக்கோங்க. நல்லா பெரிய பெரிய ஓட்டையாக குத்தி விட்டுக்கோங்க. இது போல் குத்திட்டு நம்ம இந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் கைகள்னால எப்படி நீங்கள் ஜூஸ் பிழிவீங்களோ அது போல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சில நேரம் நம்ம வீட்டில் சமையல் பண்ணும்போது ரொம்ப குறைவான அளவில் தான் எலுமிச்சை சாறு தேவைப்படும். அந்த டைமில் லெமனை நீங்கள் கட் பண்ணாமல் இது போல் ஓட்டை போட்டு சாறு பிழிஞ்சிக்கலாம். இதனால லெமன் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காஞ்சு போகாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி க்ரையான்லையோ ஸ்கெட்சிலையோ செவுத்துல கிறுக்கி விட்டுருவாங்க. இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்கள் வீட்டு செவுத்துல அங்கங்கே அழுக்கு இருக்குது, கரை இருக்குதுன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். புதுசாக வாங்கினா ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியில் போடாத இது போல் இருக்கிற பச்சை கலர் ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அந்த சோடாவை நல்லா இது மாதிரி அந்த ஸ்க்ரப்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை பயன்படுத்தி தான் இந்த கரைகளை போக வைக்க போகிறோம். உங்கள் வீட்டு செவுத்துல எவ்வளோ அழுக்கு, கரை, கிரையான் கரை எது இருந்தாலும் இது போல் நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா அந்த கரை எல்லாமே காணாமல் போகும். முக்கியமான விஷயம், அந்த ஸ்க்ரப்பு தண்ணியில் நனைச்சிருக்கக்கூடாது, நல்லா காஞ்சி போய் இருக்கணுங்க. இது போல் அந்த பேக்கிங் சோடா கீழே விழுகும், அதை எடுத்தே மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட செவுரு புதுசாக பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கூட கரைகள் எதுவும் தெரியாது. நம்மளோட செவுரு நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இது போல் சோப்பு துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். இந்த சோப்பு கரைய கரைய இது போல் குட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம துணி மேலே வச்சு தேய்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட சோப்பை நம்ம இது போல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப்பு நமக்கு 2 நாள் 3 நாளைக்கு தாங்க துவைக்க வரும். ஆனால் இதை நம்ம ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாமா? இப்போ நான் இந்த சோப்பை இது போல் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கையில் கூட சும்மா உடச்சி போடலாங்க, ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த சோப்பு கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட குறைவான அளவில் தான் இருக்குது, அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கிற பயன்படுத்தாத வேஸ்ட்டான எந்த socks இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சில socks எல்லாம் எலாஸ்டிக் போயிருக்கும். அப்படிப்பட்ட சாக்ஸாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த சாக்ஸை நம்ம இப்படி நல்லா ரோல் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம இது போல் கொட்டாங்குச்சிக்குள்ளே மாட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த கொட்டாங்குச்சியை அப்படியே தலைகீழ திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த சோப்பு எல்லாமே அந்த சாக்ஸ்குள்ளே வந்துடும். இதை நம்ம இது போல் ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த சாக்ஸில் இருக்க சோப்பு நமக்கு குறைஞ்சது 15லேருந்து 20 நாள் வரைக்கும் பயன்படுத்தலாங்க. இதை நம்ம துணி துவைக்கிறதுக்காக ரெடி பண்ணலை, நம்மளோட டாய்லெட்டை இது பயன்படுத்தி க்ளீன் பண்ண போகிறோம். அதுவும் ஹார்பிக் தேவையில்லை, ஆசிட் தேவையில்லை, உங்களோட கை வச்சு ப்ரெஷ் கூட போட தேவையில்லை. இது போல் இந்த சாக்ஸை இந்த டாய்லெட்க்கு பின்னாடி இருக்கிற ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போட்டு விட்டுருங்க. ஃபுல்லாக அந்த socks உள்ளே விழுகக்கூடாது. சாக்ஸோட ஒரு முனை வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த ஃப்ளஷ் டேங்கோட மூடியை கவர் பண்ணிவிடுங்க. இப்போ உள்ளே போட்டிருக்க அந்த சோப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே வர தண்ணியோட கலந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணி நம்ம எப்போல்லாம் இந்த டாய்லெட்டை ஃப்ளஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது நம்மளோட டாய்லெட்டை க்ளீனாக அழுக்கு இல்லாமல் கரைப்படியாமல் பார்த்துக்கும். டாய்லெட்டில் இருக்க பேட் ஸ்மெல்லும் வராமல் பார்த்துக்குங்க. இதில் இருக்கிற சோப்பு ரொம்ப நாளைக்கு அப்படியே கரையாமல் இருக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சோப்பு பவுடர்லாம் போட்டிங்கன்னா அது டக்குன்னு கரைஞ்சிரும். சோப்பு கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கரையாது. நல்லா toilet அடிக்கடி க்ளீன் பண்ணுங்கிற வேலை இருக்காது. நம்ம toilet 24 மணி நேரமும் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.